முக்கியமா நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்னா எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபேஸ் பண்றேன். நேத்து புதுச்சேரியில இருக்கிற பொண்ணு இன்னைக்கு நானு, நாளைக்கு எந்த பொண்ணு?
ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற இளம்பெண் இரட்டை அர்த்தத்தில் பேசிய மருத்துவர், திடீரென கேட்ட அலறல் சத்தம், மருத்துவர் செய்த பகீர் செயல், வெடவெடக்கும் தூத்துக்குடி.
எனக்கு என்ன பாதுகாப்பு இந்த சொசைட்டில? அதுவும் முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல தான் இந்த மாதிரி நடக்குது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகரைச் சேர்ந்தவர் ஆர்த்தி. பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு இருபத்தி ஏழு வயதாகிறது. தற்போது தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். ஆர்த்திக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகியுள்ளது. அப்போது ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த குழந்தை பிறந்த நிலையில் ஆர்த்திக்கும் அவரின் கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கணவரிடம் இருந்து விவாகரத்து பெற்று பிரிந்து தனது குழந்தையுடன் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய குழந்தைக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு காய்ச்சல் அடித்துள்ளது. இதனால் ஆர்த்தி தனது மகனை கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். அங்கு அவரின் மகனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஆர்த்திக்கும் கடந்த சில தினமாக தோல் பிரச்சனை இருந்துள்ளது. இது தொடர்பாக பெண் மருத்துவரை பார்த்துள்ளார். அதன்படி பெண் மருத்துவரிடம் மருத்துவ ஆலோசனையும் பெற்றுள்ளார். அந்த பெண் மருத்துவரின் ஆலோசனையின்படி இரத்த பரிசோதனை மற்றும் ஹெச்ஐவி பரிசோதனை செய்ய சென்றுள்ளார். இதற்காக மருத்துவமனையில் உள்ள பனிரெண்டாம் எண் அறையில் பதிவு செய்ய சென்றுள்ளார். அப்போது அங்கு பணியில் ஸ்டீபன் என்கிற ஊழியர் ஒருவர் இருந்துள்ளார். ஆர்த்தியை பார்த்ததும் அந்த ஊழியர், எதற்காக நீங்கள் ஹெச்ஐவி டெஸ்ட் எடுக்கிறீங்க எனவும் வேறு சில அந்தரங்கம் தொடர்பான கேள்விகளும் கேட்டுள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த அந்த பெண் அதனை நான் லேடி டாக்டரிடம் சொல்லிக் கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். இதனை கேட்டதும் கடுப்பான ஊழியர் தான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னால் மட்டுமே பதிவு செய்து தருவேன் என கூறியிருக்கிறார். ஆனாலும் அந்த பெண் அவரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அங்கேயே நின்றுள்ளார். இப்படியே நீண்ட நேரம் ஆகியும் அவர் மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் அழுது கொண்டே அறையிலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். அதன் பின்னர் இது தொடர்பாக மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் சுதாவிடம் புகார் தெரிவித்துள்ளார். இந்த புகாரை எழுத்து மூலமாக கொடுத்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட தலைமை மருத்துவர் புகாரின் பேரில் அவர் மீது நடவடிக்கை எடுப்போம் எனவும் அதனை உங்களுக்கு தெரிவிப்போம் எனவும் கூறி அந்த பெண்ணை அனுப்பியுள்ளார். ஆனால் இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆகியும் அந்த நபர் மீது மருத்துவமனை நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மேலும் கடுப்பான அந்த பெண் அதே மருத்துவமனைக்கு சென்று இது குறித்து முறையிட்டு சத்தமிட்டுள்ளார். அப்போது அங்கிருந்த செய்தியாளர்கள் அந்த பெண்ணிடம் இது தொடர்பாக கேட்டபோது தான் ஸ்கின் பிரச்சனை தொடர்பாக லேடி டாக்டரை பார்த்ததாகவும் அவரின் அறிவுரைப்படி ஹெச்ஐவி டெஸ்ட் எடுக்க சென்றதாகவும் அப்போது பனிரெண்டாம் நம்பர் அறையில் இருந்த ஸ்டீஃபன் என்ற ஊழியர் தன்னிடம் தேவையில்லாத கேள்விகளை கேட்டது மட்டுமல்லாமல் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றதாகவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதுகுறித்து நான் தலைமை மருத்துவரிடம் நேரில் சென்று புகார் கொடுத்திருந்தேன். அப்போது அவர் உடனே அந்த நபர் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் இதுவரை அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறியிருக்கிறார். இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த பெண் சட்டென்று வேதனையோடு அழுதிருக்கிறார். மேலும் அழுது கொண்டே பேசிய அந்த பெண், கணவரை பிரிந்து எனது மகனை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழும் ஒரு பெண் மருத்துவமனைக்கு கூட வர முடியவில்லை, என்ன நாடு இது என வேதனையோடும் வலியோடும் கதறி அழுதுள்ளார். இந்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
என் பையனுக்கு காய்ச்சல்னு சொல்லி நான் கோயில்பட்டி ஜிஹெச்சுக்கு வந்திருந்தேன். அப்படியே எனக்கும் ப்ராப்ளம் இருக்கிறதுனால பர்சனலாக நான் டாக்டரை பார்த்து பேசணும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். அவங்க ஜஸ்ட் ஒரு பிளட் டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருந்தாங்க. பிளட் டெஸ்ட்டோட சேர்த்து ஒரு சீலும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் பன்னெண்டாம் நம்பர் ரூமுக்கு வந்தேன். அவங்க கிட்ட என்கிட்ட என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி அந்த ஜென் ஜென் சார் வந்து என்கிட்ட கேட்டாங்க. என்னால் லேடி டாக்டர்கிட்ட தான் ஓப்பனாக பேச முடியும், உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அதையும் மீறி என்கிட்ட சொல்லலைன்னா அப்புறம் எதுக்குமா என் செக்ஷனுக்கு வார அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவங்க கொஞ்சம் அன்வான்டாக பேசினாங்க. மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி என்கிட்ட பாக்குறது எல்லாமே அப்படி பேசினாங்க. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. இது இந்த ஜென் ஜிஹெச்சுக்கு நாங்க நம்பி முதல்ல எதுக்காக வர்றோம், யாரை நம்பி நாங்க வர்றோம், எதுக்கு நான் முதல்ல ஒரு ஜென்னுகிட்ட நான் ஏன் என்னோட விஷயம் பர்சனல்ல நான் எதுக்கு சொல்லணும்? அவங்க சொல்லலைன்னு சொல்லி என்கிட்ட அவ்வளோ கோவப்படுறாங்களே, அது எதுக்கு என்கிட்ட அவ்வளோ கோவப்படணும்? நான் லேடி டாக்டரை பார்த்துட்டேன், பேசிட்டேன், கவுன்சிலர்ட்டையும் பேசியிருக்கேன். அவங்க எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா பேசிதான் எனக்கு பிளட் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்க கிட்ட நான் சொல்லலைன்னு சொல்லி இவங்க என்கிட்ட இவ்வளோ கோவப்படுறாங்க. இதுல இவ இதுல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் முதல்ல இவங்க என்கிட்ட கோவப்படுறதுக்கு நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்ன்றதை எங்க அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்களா? அப்போ நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே. அவங்க வந்துட்டு அட்ரஸ் எழுதும்போது உங்க ஹஸ்பண்ட் பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஹஸ்பண்ட் பேர் சொல்ல வேண்டாம், எங்க அப்பா பேர் போட்டுக்கோங்க, நான் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுல இருந்து அவங்களோட பார்வையே எனக்கு வேற மாதிரி தெரிஞ்சது. அப்ப அந்த மாதிரி இந்த என்னை மாதிரி பொண்ணுங்க வந்தா இப்படிதான் நீங்க பிஹேவ் பண்ணுவாங்களா ஜிஹெச்ல? ஏன் இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? முதல்ல பொண்ணுங்களுக்கு ஒரு சேஃப் கிடையாதா? என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு, அதுவும் என்ன என்ன மாதிரி பொண்ணுங்களை அவங்க என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க? இதுக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல அழிஞ்சுக்கிட்டு தான் வருது. எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம்? தயவு செய்து எனக்கு இது ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும்.
நீங்க புகார் கொடுத்தீங்களா?
நான் கொடுத்தேன். எங்க கோயில்பட்டியில தான் ஜிஹெச்ல தான் கொடுத்தேன். அவங்க எழுதி லெட்டர் எழுதி கேட்டாங்க. லெட்டரும் எழுதி கொடுத்துட்டேன். லெட்டர் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அவங்க மேல நான் என்ன ஆக்ஷன் எடுத்தேன் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன்னு சொன்னாங்க. பட் எனக்கு அதை இன்ஃபார்ம் இன்னும் பண்ணவே இல்லை. முதல்ல ஆக்ஷன் எடுத்தாங்களான்னு எனக்கு இன்னும் தெரியல. எனக்கு பின்னாடி வந்த ஒரு பொண்ணுன்ட்டு அன்வான்டா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அது பிடிக்கல. அந்த பொண்ணு மூஞ்ச சுழிச்சிட்டு நோட்டை மட்டும் வாங்கிட்டாங்க. இதை பத்தியா உங்ககிட்ட மட்டுமா நான் கேட்டேன், பக்கத்துல வர்றவங்க கிட்டயும் தானே நான் கேட்டேன். அந்த மாதிரி நான் எல்லாட்டையும் இது கேட்கறது தான். சார் என் பையனுக்கு காய்ச்ச, நான் அந்த பையனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எனக்கு நோட்டை எழுதி கொடுத்து விடுங்க. என்கிட்ட நீங்க இவ்வளவு தூரம் சொல்ல மாட்டேன்னு சொல்றவங்க என்கிட்ட எதுக்கு நீங்க வாடுறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க.
என்னோட கோரிக்கை என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு இல்லை, எந்த பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இனி வரவே கூடாது. அதுக்கு இங்க பாதுகாப்பு என்ன கிடைக்கும், அதுதான் என்னோட கேள்வி. கண்டிப்பா அரசு இதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இந்த மாதிரி என்ன மாதிரி நான் போல்டா வந்துட்டேன், மற்ற பொண்ணுங்க வரமாட்டாங்க கண்டிப்பா. எங்க இங்க பக்கத்துல இருக்கிறவங்களுமே சொன்ன ரீசன் என்ன, நீ ஒருத்திதாம்மா இதை கோவப்பட்டிருக்க, வேற யாருமே இதை கோவப்படல, அது அம- அமைதியா போயிட்டாங்க, அவங்க கிட்டயும் போகல, அமைதியா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் நானும் கேள்விப்பட்டேன். இனி இந்த மாதிரி தப்பு தயவு செய்து நடக்கக்கூடாது. இவங்க இந்த இந்த மாதிரி ஆட்களை முதல்ல விட்டாதான் இன்னைக்கு புதுச்சேரி பொண்ணோட நிலைமை நாளைக்கு வேற ஒரு பொண்ணுக்கு வரும். இந்த மாதிரி ஆட்கள் தான் அப்படி வருவாங்க. இதுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.